கும்மிடிப்பூண்டி அருகே டாஸ்மாக் மேற்பார்வையாளரிடம் கத்தியை காட்டி பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்யப்பட்ட வழக்கில் ஐந்து பேருக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த புதுவாயல் டாஸ்மாக் கடை மேற்பார்வையாளரான திருச்செல்வம் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கடையின் விற்பனை பணம் பன்னிரண்டு லட்சத்தை எடுத்துக்கொண்டு இரவில் இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அவ்வழியாக ராகவரெட்டிமேடு பகுதிக்கு செல்லும்போது ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் காரில் வந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் இருசக்கர வாகனத்தை இடித்து தள்ளி கத்தியை காட்டி மிரட்டி பன்னிரண்டு லட்சம் பணத்தை வழிப்பறி செய்து தப்பி சென்றது. இதுகுறித்து கும்மிடிப்பூண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து சோழவரம் அருண், புழல் பக்ருதீன், மீஞ்சூர் பகுதியைச் சேர்ந்த மதன்குமார், அருண் ஜெய்சீலன் ஆகியோரை கைது செய்து அவர்களிடமிருந்து ஆறு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்த நிலையில் வழக்கு விசாரணை பொன்னேரி கூடுதல் சார்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கு விசாரணைக்கு வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்ட நிலையில் வழக்கை விசாரித்த நீதிபதி பிரேமாவதி குற்றவாளிகளுக்கு பத்தாண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். இதனை அடுத்து ஐந்து பேரும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர். உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.